திருமணம் முடிந்து அதற்கான விடுப்பு முடிந்து முதல் முதலாக வேலைக்கு வந்து சேர்ந்த புது மாப்பிள்ளை முகேஷிடம் இது என்ன அது என்ன என்று சக ஊழியர்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்க, இருங்கப்பா ஒட்டு மொத்தத்தையும் நானே சொல்றேன் சலிப்புடன் சொல்லி தன்னை விடுவித்துக் கொண்டான் அவன். முகேஷ் அப்படி சலிப்புடன் சொன்னானே தவிர குரலில் ஒரு கெத்து பெருமை இருந்தது. எல்லோரும் சுற்றி நின்று அவன் வாயையே ஆவலுடன் பார்த்தார்கள். முகேஷ் தொண்டையை சரிப்படுத்திக் கொண்டு பேசத் தொடங்கினான். நான் போட்டிருக்கிற இந்த பேண்ட் சட்டை என் மாமனார் மாமியார் வீட்டுல எடுத்து கொடுத்தது. இதுக்குன்னு பத்தாயிரம் பணத்தை கொடுத்து உன் விருப்பப்படி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதனால இதோட விலை பத்தாயிரம். கழுத்துல இருக்கிற செயின் ஐந்து சவரன். இன்றைய விலைக்கு இரண்டு லட்சம் போகும். வலது கையில கட்டி இருக்கிற இந்த கை செயின் மூணு சவரன். இடது கையில இருக்கிற கடிகாரம் பன்னெண்டாயிரம். அப்புறம் பதிமூணு லட்சத்துல ஒரு கார். அதுதான் அன்னைக்கு திருமண மண்டப வாசல்ல அலங்கரிச்சு நின்னுது. பொண்ணுக்கு பேசினபடி ஐம்பது சவரன். அப்புறம் கட்டில் மெத்தை சீர்சனம் எல்லாம் பேசினபடி எட்டு லட்சத்துக்கு முடிச்சிட்டாங்க. ஆடம்பரமா திருமணத்தையும் அவங்களே செய்து முடிச்சு ஒரு வீட்டையும் ரெண்டு லட்சம் முன்பணம் கொடுத்து வாடகை பேசி பெண்ணை என்னோடு அனுப்பி தனி குடித்தனமும் வச்சுட்டாங்க. முடித்தான். நீங்க பதிலுக்கு என்ன செஞ்சீங்க என்று ராமன் கேட்டான். நாங்க அரை பவுன் தாலியோட சரி, அம்புட்டுத்தான் என் செலவு பெருமையாய் சொன்னான். முகேஷ், உன் மனைவி மாமனார் வீட்டுல ஒரே பொண்ணா? அர்ஜுனன் கேட்டான். ஆமாம்டா. அதான் இவ்வளவு செஞ்சிருக்காங்க என்று சேகர் முணுமுணுத்தான். முகேஷ், கல்யாண சாக்குல பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாத்தையும் சுரண்டிக்கிட்டு வந்திருக்கியே, மாமனார் மாமியாருக்கு ஏதாச்சும் மிச்சம் வச்சுட்டு வந்திருக்கியா இல்லையா? விளையாட்டாய் கேட்பது போல் கேட்டான் சிவா. சேச்ச, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல. என் அழகு, வேலை, தகுதி, தராதரத்துக்கு இதைவிட அதிகமா செய்யற பெரிய இடமெல்லாம் வந்தது. எனக்கு இந்த பொண்ணு பிடித்திருந்தது. அதனால் குறைச்சு செய்தாலும் பரவாயில்லைன்னு இவளையே பேசி முடிச்சிட்டேன் கர்வமாய் சொன்னான். இதுவே குறைவா? எல்லோரும் மூக்கின் மேல் விரலை வைத்தார்கள். மாப்பிள்ளையை கேலி செய்தது போதும், போய் வேலையை பாருங்கள். இவர்களுக்கான அதிகாரி வந்து செல்லமாய் கண்டிக்க அனைவரும் அவரவர் இடத்திற்கு சென்றார்கள். முகேஷ் அரை மணி நேரம் கூட வேலை செய்திருக்க மாட்டான். சார், உங்களுக்கு தபால் வந்திருக்கு என்று சொல்லி தபால்காரர் அவன் எதிரில் நின்றார். கையெழுத்து போட்டு வாங்கி அவர் நகர்ந்ததும் மெல்ல பிரித்தான். படிக்க பயங்கரமாக இருந்தது. ஆயிரம் தேள்கள் ஒரே சமயத்தில் கொட்டியது.
நம்ப முடியாமல் மீண்டும் ஒரு முறை படிக்க ஆத்திரம், அவமானங்கள் சர் என்று உச்சி மண்டையில் ஏறி தாக்கியது. இப்பொழுதே வீட்டிற்கு சென்று மனைவியை தும்சம் பண்ண வேண்டும் என்று மனம் மின்னல் வேகத்தில் துடித்தது. இருக்கும் இருக்கை முள்ளாய் குத்தும் அவஸ்தை. தவியாய் தவித்தான். பல்லை கடித்து கொண்டு அரை நாள் ஓட்டிவிட்டு பிற்பகல் விடுப்பு எழுதி கொடுத்துவிட்டு வீட்டிற்கு விரைந்தான். அழைப்பு மணி அழுத்தினான். ஐந்து நிமிடத்தில் வந்து கதவை திறந்த மோனிஷாவிற்கே கொஞ்சமாய் அதிர்ச்சி, நிறைய ஆச்சரியம். என்னங்க அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க என்று திகைத்தாள். முகம் கடுகடுவென்று இருந்தது. பதில் சொல்லாமல் அவளை சுட்டெரிப்பது போல் பார்த்தான். அவளை பார்த்தபடியே நின்று கைகளை பின்பக்கம் செலுத்தி கதவை சாத்தி தாழ் போட்டான். பின் மெல்ல அவளை நெருங்கி சட்டைப்பையிலிருந்து வந்த கடிதத்தை எடுத்து நீட்டினான். இது யாரு என்று கேட்டான். வெறும் கடிதத்தை மட்டும் நீட்டி இது யாரு என்று கேட்டால் என்ன அர்த்தம்? மோனிஷா குழப்பமாக கடிதத்தை பிரித்தாள். நானும் உன் புது மனைவி மோனிஷாவும் முன்னாள் காதலர்கள். வாழ்க்கை கொடுத்ததற்கு வாழ்த்துக்கள், வணக்கம். இப்படிக்கு மோனியின் முன்னாள் காதலன். பெயர் வேண்டாமே. மோனிஷா முகம் ஒரு கணம் இருண்டாலும் மறுகணம் சுதாரித்து கொண்டது. கடிதத்தை முன்னும் பின்னும் புரட்டி பார்த்தாள். எங்கும் அனுப்பியவன் கையெழுத்தில்லை, முகவரி இல்லை. மொட்டை கடிதம். மொட்டை கடிதம் மட்டும் இல்லை, யாரோ எழுதின மொட்டை கடிதாசி. உங்க நண்பரோ இல்லை என் தோழியோ விளையாட்டாய் எழுதி அனுப்பியிருக்கலாம். இதுக்கா இவ்வளவு ஆத்திரம் என்று சாதாரணமாக கேட்டாள். ஏய், என்ன விளையாடுறியா? எனக்கு இப்படியெல்லாம் விளையாடி கடிதம் எழுதுற போல நண்பர்களே இல்லை என்று கோபப்பட்டான். மோனிஷா அலறவில்லை, மாறாய் இது என்ன விபரீதம், இவருக்கு எப்படி இதை புரிய வைப்பது என்று யோசனையில் இருந்தாள். என்னடி மௌனமாயிருக்க, நீ யாரையும் காதலிக்கலையா என்று சீறினான். இல்லங்க. என்ன இல்ல? ஆத்திரம் கண்களை மறைக்க பளீர் என்று அறைந்தான். மோனிஷா இதை எதிர்பார்க்கவில்லை. அதிர்ச்சியாய் பார்த்தாள். பதில் சொல்லு சட் என்று தலைமுடியை பிடித்து மூர்க்கத்தனமாக உலுக்கினான். இவளுக்கு வலி உயிர் போனது. தான் சொல்வதை நம்பாமல் இது என்ன மூர்க்கத்தனம்? அடி, ஆத்திரம், அவமானம் போட்டி போட டேய் முகேஷ் என்று கத்தினாள். முகேஷ் சட் என்று உறைந்தான். அவளின் கத்தல், ஆத்திரம், ஆவேசம் அவனை உலுக்கியது. மோனிஷாவின் தலைமுடியை பிடித்திருந்த கை தானாக விலகியது. என்ன ஏதுன்னு தீர விசாரிக்காம இது என்ன திடீர் மூர்க்கத்தனம் என்று கத்தினாள். உண்மையை வரவழைக்க வேற வழி?
இதுதான் வழியா? ஆமாம். பெண் திருப்பி அடிக்க மாட்டாள் என்கிற திமிரா? என்னடி அதிகமா பேசுற? நான் அதிகமா பேசல, சரியா பேசுறேன். பொம்பளையை கை நீட்டி அடிக்கிறவன் ஆம்பளையே இல்ல, கணவனாய் இருக்க தகுதி இல்லாதவன். அதிலும் ஊர் பேர் இல்லாத ஒரு மொட்டை கடுதாசியை நம்பி மனைவியை சந்தேகப்படுறவன் முட்டாள் என்று காரசாரமாக கத்தினாள். முகேஷுக்கும் ஆத்திரம் வந்தது. இப்படி பேசினால் எந்த ஆண்மகனுக்கு பொறுக்கும்? ஆமாம், நான் முட்டாள். உனக்கு கணவனாய் இருக்க தகுதி இல்லாதவன். அதனால் நீ இந்த வீட்டில் வாழ தகுதி இல்லாதவள். நமக்கு பிரிவுதான் சரி. நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு, உன் அம்மா வீட்டுக்கு போ என்று சொன்னான். மோனிஷாவிற்கும் சூழ்நிலை விபரீதம் புரிந்தது. அவளுக்கு மனம் தழைந்து போக தயாராய் இல்லை. போறேன், வந்தது மாதிரியே போறேன். புரியல? குழப்பமாக பார்த்தான். நான் கொண்டு வந்தது மொத்தமும் எனக்கு வேணும். புரியல? நீ போட்டிருக்கிற சட்டை பேண்ட் முதற்கொண்டு எனக்கு வேண்டும். சட்டென்று அவனுக்குள்ளேயே குற்ற உணர்ச்சி, குறுகுறுப்பு, அவமானம் எல்லாம் சேர்ந்து தாக்க கூனி குறுகி அவளை பரிதாபமாக பார்த்தான். பெண் கழுத்துல ஒரு அரை பவுன் தாலியை சாதாரண மஞ்ச கழுத்துல கட்டிவிட்டால் அடிமைப்படுத்தலாம், சந்தேகப்படலாம், அடிக்கலாம், உதைக்கலாம்னு நினைப்பா? நான் வேலைக்கு போகலையே தவிர நானும் உன்னை மாதிரி படிச்சிருக்கேன், வளர்ந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம நீ ஆயுசுக்கும் சம்பாதிச்சு சேர்க்க முடியாததை நான் மொத்தமா கொண்டு வந்திருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நீ தான் என் அடிமை. நான் சொல்றதைத்தான் நீ கேட்கணும். முறைப்படி பார்த்தால் நான் தான் உனக்கு விவாகரத்து கொடுக்கணும். நீ வீட்டை விட்டு வெளியே போகணும் என்றாள். வரதட்சணை மொத்தமும் முகேஷை செருப்பாய் தாக்க தொப்பென்று சோஃபாவில் சரிந்து அமர்ந்தான். முகேஷ், இதுதான் சரி. இந்த மொட்டை கடிதாசி யார் என்ன எனக்கு தெரியாது. இதுதான் நிஜம். நீ நம்பணும். இதை நம்பாமல் உன் அராஜகம் தொடர்ந்தால் வரதட்சணை கொடுமைன்னு ஒரு வார்த்தை நான் போலீஸ்ல புகார் கொடுத்தால் நீ மொத்தமும் காலி என்று நிறுத்தினாள். முகேஷ் சுருண்டான்.